ஜெய் பீம் அறத்தீயின் யோகேஷ். நீங்க எதை அசிங்கம்னு சொல்றீங்களோ, எதை கேவலம்னு சொல்றீங்களோ, யார தீண்ட தகாதவர்கள் சொல்றீங்களோ, அதையெல்லாம் உடைச்சி உனக்கு இதெல்லாம் அசிங்கமா தெரியுது அப்படின்னு சொன்னா அத்தனை வச்சுதான்டா நான் முன்னேறுவேன்னு சொன்னேன். தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களை பத்தி இந்த காணொலி. சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் இங்க யார் பேசினாலும் அவர்களை சாதிய தலைவரா கட்டமைக்கக்கூடிய ஒரு முட்டாள்தனமான வேலையை இந்த சமூகம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்படித்தான் நம்ம தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களையும் ஒரு சாதிய தலைவரா ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்கக்கூடிய ஒரு நிலை தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களை பத்தி நமக்கு நிறைய தெரிஞ்சாலும், அதாவது வட்டமேசை மாநாட்டுல கலந்துகிட்டதா இருக்கட்டும், சட்டசபையில இருந்ததாகட்டும், பறையர் அப்படிங்கிற இதழை நடத்தினதா இருக்கட்டும், இப்படி நிறைய இதையெல்லாம் தாண்டி 1930ல லண்டன்ல வட்டமேசை மாநாடு நடந்தப்போ நம்ம பாபா சாஹிப்பும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களும் தான் நம்ம இந்தியாவில இருந்து போறாங்க. அப்படி போகும்போது பிரிட்டனுடைய 5ஆம் ஜார்ஜ் அவர்கள் உணவு விருந்துக்காக அழைக்கும் போது எல்லாருக்கும் கை கொடுத்திருக்காங்க. அப்படி கை கொடுக்கும் போது தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுக்கும் கை கொடுக்க வரும்போது தாத்தா தன்னுடைய கையை கீழே இறக்கிட்டாங்க. அங்க போகும்போதே தன்னுடைய கோட்டுல வந்து நான் தீண்ட தகாதவன் அப்படிங்கிற எழுதிக்கிட்டே போயிருக்காங்க. அந்த பிரிட்டனுடைய ஜார்ஜ் மன்னர் கேட்டிருக்காங்க, ஏன் நீங்க கை கொடுக்கல அப்படின்னு கேட்கும்போது, நான் ஏன் நாட்டுல இப்படிதான் இருக்கேன், என்ன தீண்ட தகாதவனா இந்த சமூகம் அப்படியே வச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த மன்னர் கேட்டிருக்காங்க, ஒருத்தவங்க உங்க ஊர்ல கீழே விழுந்தா கூட அவங்கள தூக்கி விட மாட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது, தூக்கி விட மாட்டாங்க, ஏன்னா அவர்கள் தீண்ட தகாதவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது உங்க ஆட்சியிலையும் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த நாட்டினுடைய படிநிலை சமூகமா இந்த மக்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற இந்த நிலையின ரொட்டுன்னு அடிச்சு சொல்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது போன்று தாத்தாவை பத்தி இன்னும் பல கருத்துக்களை சொல்றேன் அடுத்த காணொலியில. நன்றி.